வாயில போட்டு சாப்பிடணும்.
Hello guys, welcome to our channel Vaathi and Vaayadi. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
நேற்று வச்ச சாம்பார், கருகி போன தோசை, இதை தான் பார்க்குறீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன காட்ட போறேன்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் போறேன். இந்த வீடியோ வந்து நாங்கள் பொங்கலுக்கு முன்னாடி ஷூட் பண்றோம். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பொங்கல் கழிச்சு தான் வரும்னு நினைக்கிறேன் இல்லை? இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஷூட், ஒரு half saree அந்த மாதிரி ஒரு மாடல் போட்டு ஒரு ஷூட். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் காரில் போக போகிறோம். ஸோ ஷூட்டுக்கு என்ன ட்ராப் பண்ணிவிட்டு இவர் வந்து பொங்கல் பர்ச்சேஸ்க்கு வந்து போக போகிறாராமா. நான் வந்து உங்களுக்கு ஷூட்டில் போய் என்னோட செட்டு ஒரு ஸ்டூடியோவில் தான் ஷூட் பண்ண போகிறோம்.
இப்போ எதுக்கு தோசை கொடுத்தேன் தெரியுமா? அவங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பேசுறதை நிறுத்துமா.
வந்து அண்ணா சாலையில் வந்து லுக் அண்ட் லுக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோவில் தான் நம்ம இன்றைக்கி ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து செட்டப்னு நினைக்கிறேன். இங்கே இது நம்ம வேணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஒரு சும்மா சின்ன காம்பேக்டான ஸ்டூடியோ தான், பட் எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லாமே நல்லாயிருக்கு. லாஞ்ச் அப்படின்னு இது வந்து நம்ம ரெடி ஆகிறதுக்கு ஒரு ரூம் மாதிரி ஒரு ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கேஃபட்டேரியா சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி. ஹாய் அக்கா, இந்த அக்கா தான் இன்றைக்கி வந்து நம்ம கூடயே ட்ராவல் பண்ணி என்னை ரெடி பண்ணி எல்லாமே காட்ட போகிறாங்க.
ஹாய். எஸ், ரெடி பண்ண போறவங்க வந்துகிட்டு இருக்காங்க. She is on the way. I am her assistant.
Okay okay. இந்த அக்கா என் முடியை வந்து ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ஏங்க
ஃப்ரண்ட்டில் என்ன மாதிரிக்கா? I mean hair style.
Full puff, full puff வச்சிடலாம்.
Okay.
நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஃபோட்டோ ஷூட் முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. ஃபோட்டோ ஷூட் என்னென்ன நடந்துச்சு என்ன எல்லாமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு யாராவது ஹாரன் அடிச்சுட்டே இருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல் ஷாப்பிங் போயிட்டுருக்கோம். பொங்கல் ஷாப்பிங்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ஷூட் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் ஃபுல்லாக நிறைய டைம் இருக்குது. வீட்டுக்கு போனாலும் எப்படியும் போர் அடிக்கும். ஸோ அதனால் அப்படியே எங்கேயாவது ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
அந்த மண்டையை பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட்டு பானிபூரி மாதிரியே இருக்கு பாருங்க.
ஃபைனலி மேக்ஸில் தான் ஒரு ஷர்ட் வந்து அமைஞ்சிருச்சு எங்களுக்கு. பொங்கல் ஷாப்பிங் வந்து ஓவர். ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம்.
ஒரு ஷர்ட் வாங்குறதெல்லாம் பொங்கல் ஷாப்பிங்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதுக்கு பேர் பொங்கல் ஷாப்பிங்கா?
ஒரு ஷர்ட்டு, ரெண்டு வேஷ்டி, ஒரு சப்பல் இவ்வளோ வாங்கியிருக்காரு. நான் வந்து ஷூட் முடிச்சு கூட ஷாப்பிங் வந்து டயர்ட் ஆகிட்டேன். எனக்கு எதுவும் வாங்கலை, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி நியூ ட்ரெஸ் இருக்குது. ஸோ அதனால் இவருக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். இந்த பொங்கல் ஓட அட்டையர் எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் பொங்கல் டே செலிப்ரேஷன் அன்னைக்கு அந்த வீடியோவில் காட்டுறோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.